இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திரு அவையானது மாசில்லா குழந்தைகள் விழாவை கொண்டாடுகிறது. மாசில்லா குழந்தைகள், மாசு இல்லாத மறை சாட்சிகள், வேத சாட்சிகள்னு சொல்லலாம். கடவுளுக்காக தங்களுடைய உயிரை கொடுத்த பச்சை மண்ணுன்னு அந்த மாதிரி ஒரு பாவம் அறியாத மாசில்லா குழந்தைகளுடைய அந்த நினைவை தாய் திருச்சபையானது இன்றைக்கு கொண்டாடுகிறது. ஏரோது கிட்ட 3 ஞானிகள் போறாங்க. ஏரோது அரசரே, யூதாவின் அரசர் எங்க பிறந்திருக்கிறார் சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. அந்த பெரிய ஏரோதுக்கு தூக்கி வாரி போடுது. இது எனக்கு எதிராக இன்னொரு அரசன் பிறந்திருக்கானா, எங்க பிறந்திருக்கிறான், ஏது பிறந்திருக்கான், கண்டுபிடிக்க முடியல. தந்திரத்தை கையாளுறான். ஞானிகளே, நீங்க போயிட்டு அந்த குழந்தைய பாருங்க, அவர் எங்க பிறந்திருக்கிறாருன்னு நீங்க திரும்பி வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு போங்க, நானும் போய் வணங்கணும்னு சொல்றான். 3 ஞானிகளும் போறாங்க. இயேசு பாலனை பார்க்கறாங்க, காணிக்கைகளை கொடுக்கறாங்க, தரிசிக்கிறாங்க, வணங்குறாங்க. மீண்டுமாக கடவுளுடைய தூதரால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக அவங்க என்ன தங்கள் நாட்டுக்கு போறாங்க. இதை கேள்விப்பட்ட பெரிய ஏரோது என்ன பண்றான் பாருங்க. ஞானிகள் நம்மளை ஏமாத்திட்டாங்க, ஆக குழந்தை பிறந்திருக்கிறது உறுதி. என்ன பண்றான், பெத்லகேமிலும் அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று குவிக்க உத்தரவிடுகிறான். அதிகாரம் எங்க எது வரைக்கும் போது பாருங்க. தனக்கு எதிராக இருப்பதை குழந்தைதான் தெரிதான், அதை கழுத்தறுக்க முடுறதுக்கு எந்த அதிகாரம் எந்த அளவுக்கு போது பாருங்க. தன்னுடைய பதவி வெறிக்காக ஏசப்பாவுக்காக ஒரு பாவம் அறியாத அந்த பச்சிளம் குழந்தைகள் இல்லையா, கடவுளுக்கு அத்தனை உயிரே கொடுக்குறாங்க. ஏன் சாகுறோம் அந்த குழந்தை தெரியாது, கூட தெரியாது. இன்றைய முதல் வாசகம் நம்ம வாசிக்கிறோம். நாம யோவான் முதல் திருமுகத்துல மைய வசனமே தான். கடவுள் இயேசுவோட ரத்தம் நம்முடைய எல்லா பாவங்களையும் நம்மளை மீட்டு கொண்டு வரும். இதுதான் முதல் மைய வசனமே தான். இயேசுவின் ரத்தம் நம்முடைய எல்லா பாவத்திலிருந்தும் நம்ம மீட்கும்.
ஒருத்தவன் தாங்கிட்ட பாவமே இல்லைன்னு சொன்னா அவன் பொய்யன் அப்படின்னு பைபிள் இன்னைக்கு வாசிக்கிறோம். நாம இன்னைக்கு வாசிக்கிறோம் இல்லையா? ஆனா இப்ப இப்படி வருவோமே, குழந்தைகள் செத்து போனாங்க இல்லையா, மாசில்லா அந்த குழந்தைகள், அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க? என்னை பொறுத்தவரையில இன்றைக்கு இருக்கிற முதல் வாசத்துல வரி அந்த குழந்தைகளை பொறுத்தவரை பொருந்தாது. ஒருவன் தாங்கிட்ட பாவமே இல்லைன்னு சொன்னா அவன் பொய்யன்னு சொல்ற பைபிள் சொல்லுகிறது வாசிக்கிறோம் நாம. ஆனா அந்த குழந்தைகளுக்கு இந்த வார்த்தை பொருந்தாது. அந்த குழந்தைகள் தூய குழந்தைகள் தானே. அது இன்னைக்கு விழாவே தானே, மாசற்ற குழந்தைகள், மாசு இல்லா குழந்தைகள், மாசு இல்லா குழந்தைகள் விழா இன்னைக்கு. அந்த குழந்தைகள் மாசு முறை இல்லாத குழந்தைகள். அப்ப மட்டுமல்ல, பொதுவாக பிள்ளை குழந்தைகள்னு சொன்னாலே மாசு முறை இல்லாதவங்க தானே. அந்த குழந்தைகளுக்கு அன்பை தவிர எதுவுமே தெரியாது, மன்னிப்பை தவிர எதுவுமே தெரியாது. நான் அன்பிய பணிக்குழுவிலே பணியாற்றி கொண்டிருந்த பொழுது நான் சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் சொல்றேன், மனுஷனுடைய குணம் எப்படின்னு சொல்லிட்டு, பெரியவங்க குணம் எப்படின்னு சொல்றேன், அதுக்காக சொல்றேன் நான். ஒரு எங்களுடைய இயக்குனர், அன்பிய இயக்குனர் தந்தை, அவர் பெயர் சொல்ல விரும்பல, அவர் ஒரு நல்ல அவர்கிட்ட பணியாற்றினேன் நான். நாங்கள் ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜுக்கு போனோம். அன்பிய ஒரு பயிற்சி வகுப்பு நடத்த அங்கே போனோம். அப்போ என்ன பண்ணோம், அங்கே இருக்கிற எல்லா மக்களையும் நாங்கள் கூப்பிட்டோம். போயிட்டு நம்ம கூட்டிட்டு வந்தோம். எங்கள் ஃபாதர் சொன்னார், அகஸ்டின் போய் எல்லாரும் கூப்பிட்டு வாங்க. நான் எல்லா வீட்டுக்கும் போகிறேன். போயிட்டு எல்லாரையும் போயிட்டு அழைப்பு கொடுக்குறேன், ஐயா அன்பியத்துக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வரேன். அப்படி கூப்பிட ஒரு வீட்டுக்கு நுழையறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்போது பக்கத்தில் ஒரு குட்டி பையன் சீன்றான், பிரதர் பிரதர் அந்த வீட்டுக்கு போகாதீங்க. ஏண்டா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க வரமாட்டாங்க அப்படின்னா. எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்டா அது அப்படித்தான் வாங்க என்றான். சே இறா அப்படின்னு நான் போய் என்னுடைய கடமை போய் கூப்பிட்டேன். ஐயா என்ன அன்பியம் இருக்குங்க, கோயில் வாசலில் வந்துடுங்க சொன்ன கூப்பிட்டு போயிட்டேன். அப்புறம் போகும்போது தான் அந்த பையன் சொல்கிறான், இது உங்க தம்பி வீடு, இது அண்ணன் வீடு, ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளாக சண்டை, பேசிக்க மாட்டாங்க கொள்ள மாட்டாங்க, எந்த தொடர்பும் கிடையாது, அவங்க அவங்க பிள்ளைங்க கூட பேசிக்க மாட்டாங்க, அவ்வளவு இது பிரதர் அப்படின்னு பையன் சொன்னான். அந்த ஃபாதர் வந்து சொன்னேன், ஃபாதர் இந்த மாதிரி ஃபாதர் ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையா? சரி வாங்கினா ஃபாதர் கூட வந்தார். போயிட்டு குடும்பத்தில் போய் ஃபாதர் பேசினார். என்னங்க பிரச்சனை? கூட பிறந்த தம்பி தானேங்க, உடம்பு பிறந்தவன் தானே. அட என்ன மன கஷ்டம் இருந்தாலும் நாளைக்கு முனுக்கு ஒன்றுன்னா வந்து நிற்க போகிறதா வந்தான், நாளைக்கு அவனுக்கு ஒன்றா நிற்க போகிறத நீ தான், உங்களுக்குள்ள எதுக்குன்னு சொல்லிட்டு ஃபாதர் பேசினார். போயிட்டு, சாமி என்ன அடாப்புடான்னு பேசுகிறான் சாமி, அது எப்படி சாமி அவன் பேசலாம்? அவன் தம்பிக்காரன் அண்ணனை ஏதோ ஒரு கோபத்தில் வாடா போடான்னு பேசிட்டாரான். அதனால எத்தனை ஆண்டுகள் தன் உடம்பு அந்த ரத்தத்தை கூட பேசாம கொள்ளாம அப்புறம் ஃபாதர் அவர் கூட பார்ப்பாங்க, அண்ணன் பேசுனியா, அண்ணன் மன்னிப்பு கேளு. இவ்வளோ காலம் ஆச்சு அண்ணன் மன்னிப்பு அவருக்கு தோணல. சரி, ஏதோ எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஐயோ, இன்னைக்கு என் வீட்டில் இன்னைக்கு வாடா போடாங்கிறது சாதாரண விஷயமா போச்சு. என் பிள்ளை இடம் இப்படி தான் கூப்பிடுவா, டேய் தகப்பா இங்கே வாடான்னுவா. மகிழ்ச்சியாக ஜாலியாக இருக்கும் குழந்தைங்க. அது சாதாரண விஷயமா. ஆனால் அந்த கிராமம் அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம். அப்புறம் வந்தார் தம்பிக்காரர் வந்தார். சரி சரி, ஏதோ கோதல் சொல்லிவிட்டேன், மன்னிச்சிங்க, ஒன்றும் நினச்சிக்காதீங்க அம்மா. இப்படியாக பேச அந்த குழந்தை சமாதானமாச்சு. ஏன் சொல்கிறேன்னா, அந்த பெரியவர்களுக்கு அந்த மன்னிக்கின்ற குணம் மனசுல அப்படியே வச்சு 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 வஞ்சத்தை வச்சு புழுங்குறது, இந்த குணம் குழந்தைங்கிட்ட இருக்காதுங்க ஐயா. குழந்தைங்க எண்ணம் இருக்கவே இருக்காது. யோசிச்சு பாருங்க. அதான் அந்த குழந்தைகளை மாசில்லா குழந்தைகள்னு சொல்றான். அந்த குழந்தைகளுக்கு அன்பு தான் இருக்கும், பாசம் தான் இருக்கும், வேற ஒன்றுமே அந்த பிள்ளைங்க மனசுல இருக்காது. ஒரு சின்ன புஸ்தகத்துல ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று படித்தேன். ஒரு பையன் தன் தங்கச்சியை கூட்டிகிட்டு என்ன பண்றான், கடைக்கு போறான். கடைக்கு போயிட்டு, கடைக்கார அங்கிள், என் தங்கச்சிக்கு இந்த பலூன் கொடுங்க. பலூன் என்ன விலை? பலூன் 2 ரூபா, இந்தாங்க காசு அப்படின்னு கையில பாக்கெட்ல கையை விட்டு எடுத்து இந்தாங்க கொடுக்குறான் கடைக்கார்ட்ட. கடைக்காரரை வாங்கி பார்க்குறாரு. அது ஒரே ஆச்சரியம். அது காசு இல்லை, கடற்கரை கிடக்கிற ரெண்டு கிளிஞ்சல் கையில் இருக்குது. இவன் விளையாட்டுக்கார குழந்தை இல்லையா, அந்த அதை வச்சு விளையாட, அதான் காசு இவங்களுக்கு, அதான் காசு. ஒரு காசு 1 ரூபா, 2 காசு 2 ரூபா பலூனு. அதை கொடுத்து தன் தங்கச்சிக்கு வந்து பலூன் கொடுக்க சொல்றான் கடைக்கார்ட்ட. கடைக்காரர் அது அதை காசாக பார்க்கல, அந்த குழந்தைய பார்க்கல. தன் தங்கச்சிக்கு அவன் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறான் பத்தியா, அதை நம்ம நிறைவேற்றணும். என்ன பண்றாரு அவரு, எப்பா இது வந்து 2 ரூபாய், இது 4 ரூபா, ரொம்ப பெரிய காசு இது, அதனால நான் 2 பலூன் தரேன்னு சொல்ல பண்றாரு அவரு. அந்த அந்த பையனுக்கு ஒரு பலூன் கொடுத்தாராம், அந்த அந்த தங்கச்சி குட்டி பாப்பாவுக்கு பலூன் கொடுத்து அனுப்பிச்சாராம். சகோதரர்களே, அதான் குழந்தைகள், அதான் பிள்ளைகள். அதான் இன்னைக்கு விழாவே மாசற்ற குழந்தைகள், மாசில்லா குழந்தைகள். குழந்தைங்க மனசுல எதுவுமே இருக்காது. இன்னொன்னு சொல்லுவாங்க பாருங்களேன், குழந்தைங்க பச்சை மண்ணுன்னு சொல்லுவாங்க. பச்சை மண்ணு, அந்த மண்ணுல அந்த ஈரமா அந்த பச்சை மண்ணுல சிறு தூசி போய் அதில் தங்கினாலும் அப்படி ஒட்டிக்கும். அப்படி சின்ன ஒரு கல் விழுந்தாலும் அந்த பள்ளம் அப்படியே அதில் பதிஞ்சிடும். பிள்ளைங்க மனசு அப்படிப்பட்ட மனசு. பெரியவங்க, நான் மனைவியோ கணவனோ 1000 சண்டை பிடிச்சிக்கலாம், ஆனால் பிள்ளைங்க முன்னாடி தயவு செய்ய செய்யாதீங்க, தயவு செய்ய செய்யாதீங்க. நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள், உங்கள் செயல்கள் குழந்தைங்க மனசுல அப்படியே பதியும். மாசு இல்லா குழந்தைகளும் அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய காரியங்கள் அந்த பிள்ளைங்க மனசுல அப்படியே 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 பதிஞ்சிடும். ஜென்மத்துக்கும் அது அழியாது. சகோதரர்களே, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கலாம், அந்த குழந்தைகளை மாசில்லா குழந்தையாவே பார்த்துக்குவோம்.
ஏனென்றால் குழந்தைகள் இயேசப்பாக்க, இயேசு சொன்னார் இல்லையா, சிறு பிள்ளைகளை என்கிட்ட வர விடுங்க, தடுக்காதீங்கன்னு சொன்னார். ஆண்டவருக்கு பிள்ளைகள்னா அப்படி பிடிக்கும் ஐயா. நம்முடைய கடமை என்ன? நமக்கு பிறந்த குழந்தைகளை அந்த குழந்தைங்க மனசில் நம்முடைய கருத்துக்களை திணிக்காம, நம்முடைய எண்ணங்களை நீ இப்படித்தான் இருக்கணும், நீ இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் என்று நம்முடைய விஷயம் அந்த பிள்ளைகளை வாழ விடுவோம். உனக்கு என்னம்மா பிடிக்கும், உனக்கு என்ன விருப்பம்? தீய நெறியில பிள்ளைங்களை அதுக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த குழந்தைகள் நல்ல பாதையில, அந்த பிள்ளைகள் விரும்பும் பாதையில வழி நடத்தினா என்ன, அதுக்கு சொல்ல வரேன். சகோதரர்களே, நம்மகிட்ட கடவுள் கொடுத்து மாபெரும் சொத்து நம்முடைய பிள்ளைகள். திருப்பாடல் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, 122ல 121 நினைக்கிறேன், அது சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பார்ப்போம். பிள்ளைகள் கடவுள் அளிக்கும் பரிசு. பிள்ளை பேரு கடவுள் அளிக்கும் பரிசு. கடவுள் நமக்கு கொடுத்த மாபெரும் கிஃப்ட் குழந்தைகள். அந்த பிள்ளைகளை, அந்த மாசற்ற பிள்ளைகளை, அந்த மாசில்லாத குழந்தைகளை அப்படியே வளர்த்து நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரை எங்களை சுத்தமாக வந்து அங்கே வச்சுக்கோங்க பிள்ளைகளை என்று ஆண்டவர்கிட்ட அந்த பிள்ளைகளை அப்படியே தூய குழந்தைகளாக கடவுள்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும். நம்ம எப்படி திருமொழி ஞானஸ்நானத்தில் அந்த பிள்ளைங்க குருவான வெள்ளை துணியை வெள்ளை வெண்ணிறாடை அந்த பிள்ளை மேலே போர்த்தி அந்த வெண்மை மாதிரி அந்த பிள்ளைங்க தூய்மையாக இருக்கணும்னு சொல்லி இப்படி ஆசீர்வாதம் பண்றாரோ, அதை போல நாம் நம்முடைய குழந்தைகளை அப்படியே வெண்மையாக வளர்க்கணும், மாசு மறுலாம் வளர்க்கணும். இந்த நாளிலே அதுக்கு நம்ம பிரதிக்கணும் எடுப்போம், உறுதி எடுப்போம் நம்ம. ஏனென்றால் நம்முடைய எல்லா வீட்டிலுமே குழந்தைங்களுக்கு தான் செய்யும். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனை அந்த குழந்தைகளுக்கு ஒரு சிறு ஒரு என்ன சொல்றது, ஒரு தீமையும் மனசுல பதிவு விடாம பார்த்துக்கணும் நாம. சரிங்களா? ஒரு குழந்தையை நம்ம வந்து தப்பான பாதையில வழி நடத்துறோம்னா அதுக்கு மன்னிப்பே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏனென்றால் பிள்ளைகள் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று. பெரியவங்க தான் மனசுல சொன்னா இல்லையா, அப்போ அப்படியே மனசுல வஞ்சம் வச்சு அப்படியே கருவிக்கிட்டே இருப்பான். குழந்தைங்க அப்படி கிடையாது. நீங்க வேணா பாருங்களேன், வீட்டுல ஒரு குட்டியான்ஸ் இருக்கும் பாருங்க, பார்ப்போம், திட்டுங்க பார்ப்போம், ரெண்டு ரெண்டு அடி கூட அடிங்க, அடுத்த 5 நிமிஷத்துல வந்து உங்க கழுத்து கடி கொண்டு விளையாடிக்கிட்டு இருக்கும். ஸ்கூல்ல பசங்க இருப்பாங்க, நம்மளாம் ஆசை, நான் டீச்சர், நான் ஸ்கூல்ல பசங்க குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவானுங்க, அடிச்சு பாருங்க, வாய் புட்டா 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 அடிச்சுக்குவானுங்க. ஸ்கூல் விட்டு போகும்போது தோலை கை பண்ணி ஜாலியாக ஆட்ரேஷன் போவானுங்க. அதான் என் குழந்தைகள், அதான் குழந்தைகள். குழந்தைகள்லாம் வஞ்சமே கிடையாது, வெறுப்புணர்வு கிடையாது, நம்மள சொல்லிட்டா அழிஞ்சே தீரணும் என்ற அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி கிடையாது, அவன் அப்படி இருக்கிறானே அந்த பொறாமை கிடையாது. குழந்தைங்க ஸ்கூல்ல சாப்பிடும் போது நீங்க பார்க்கணுமே, ச்சே, நம்மளாம் இன்னைக்கு என்னய்யா, தன் தட்டில் இருக்கிறது அவங்க அள்ளி அவன் தட்டில் வைப்பான், அவன் தட்டில் கொஞ்சம் சோறு இவன் தட்டில் வைப்பான், இந்த குழந்தைங்க சோறு அள்ளி இப்படி வைக்கும், எல்லாத்தையும் கலந்து கட்டி இந்த பிள்ளைகள். இன்னைக்கு பாருங்க, தான் ஒத்து குடிச்ச தண்ணியை இன்னொருத்தன் குடிக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுறான் இன்னைக்கு, தூக்கி போட்டுறான் இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸை தான் நண்பர் தான் இருப்போம், தூக்கி போட்டுருவான் இன்னைக்கு. இன்னைக்கு கையில் க்ளவுஸ் போட்டுன்னு பரிமாறுறான் இன்னைக்கு. குடும்பத்திலே சொல்கிறேன் நான். ஸ்பூன் அன்னைக்கு பாருங்க, அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அன்னைக்கு அந்த அந்த காலத்தில் பாருங்களேன், குண்டானில் சோறை போட்டு கையை வச்சு அள்ளி உண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அந்த கையிலேயே அந்த கொடுக்கின்ற போது அந்த கையிலேயே இருக்குமையா பாசம். சோறை வழிச்சு நீங்கள் அப்படியே பிள்ளை வாயில் ஊட்டி விடுவாங்க. அந்த அந்த தொடு உணர்வு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுவே அதுவே சொத்து. அந்த அந்த அதெல்லாம் இப்போ பாருங்க பார்ப்போம் இன்னைக்கு ஸ்பூன். இந்த மாதிரி குழந்தைகள் இருக்க மாட்டாங்க, குழந்தைகள் இருக்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க பார்ப்போம், பிள்ளைங்க விளையாட பாருங்க பார்ப்போம், அப்படியே மண்ணில் பிறந்து விளையாடுப்பான், அப்படியே அள்ளி தின்னுவான், அப்படியே பசங்களுக்கு அள்ளி கொடுப்பான். தான் வீட்டில் எடுத்து வந்து பிள்ளைங்களுக்கு அவங்க பகிர்ந்து சாப்பிடுவான். ஏன்னா குழந்தைகள், திரும்ப சொல்கிற குழந்தைகள் மாசு மறு இல்லாதவர்கள். அவங்க கடவுளை ஜெயிப்போம், நம்ம வேண்டிக்குவோம், நம்ம ஆண்டவரே, நாங்கள் குழந்தைகளுக்கு தவறான முன்னுதாரணமாக இருக்காம நாங்கள் அந்த பிள்ளைகளை மாசற்ற மாசு மறுவில்லாத மாசில்லா பிள்ளைகளாக அந்த பிள்ளைகளை வளர்க்க நாங்கள் ஒரு கருவியாக நம்ம வேண்டிக்குவோம், நமக்கு நிச்சயம் வேண்டிக்குவோம். ஏனென்றால் ஒரு பைபிள் சொல்றீங்க இல்லையா, ஒரு நல்லவனை தீமையான பாதையில வழிநடத்துறவன் என்ன பண்ணணுமா? அவன் கல் எந்திர கல்லு கட்டி கடலை தள்ளணுமா? அவனுடைய வார்த்தை இது. இப்படி யோசிச்சு பாருங்க, மாசு மறுவில்லா குழந்தைகளை நீ தப்பான பாதையில உன்னுடைய நீ வழிநடத்த மாட்ட, உன்னோட சிந்தனை சொல் செயல்லாம் அந்த பிள்ளைகளை அப்படி அப்படி இருக்கும். உன் பிள்ளைங்க என்ன பண்ணுவ நீ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். குழந்தை முன்பாக நாளைக்கு அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட்டு ஒரு தொடப்பு வச்சு என்ன பண்ணும்? நான் பார்த்துருக்கேன், நான் என்ன பண்ணி பண்ணணும். அப்புறம் பேப்பரை சுற்றி நான் வாயில வச்சு என்ன பண்ணணும்? நாளைக்கு சிகரெட்டு எப்படி, நாளைக்கு அதுக்கப்புறம் நீ செய்கின்ற சிறு முன் உதாரணம் இந்த குழந்தையோட லைஃபையே பாதிக்குமா இல்லை? யோசிச்சு பாருங்க. நான் பொய் சொல்றேன்னா மெய் சொல்றேன், நீங்க யோசிச்சு பார்க்கணும். நம்ம குழந்தைகள் மாசில்லா குழந்தைகள், குழந்தைகள் மாசு மறுவில்லா குழந்தைகள், குழந்தைகள் கரைத்திரையில்லா குழந்தைகள் அவங்களாம். நாம நம்முடைய செயல்கள் அந்த பிள்ளைகளுக்கு தவறான முன் உதாரணம் ஆகிவிடக்கூடாது. கடவுள்கிட்ட வேண்டும், ஆண்டவரே பிள்ளைகளே, நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு தீமையை கற்பிக்காம நன்மைத்தனத்தை கற்பிக்க உதவி செய்யுங்க எங்களுக்கு. எங்களுடைய சிந்தனை, சொல், செயல், எங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு நல்லதை கற்பிக்க எங்களுக்கு என்ன பண்ணுங்க, எங்களை பயிற்சி சொல்லி அந்த பிள்ளைகளுக்காக நம்மை தயார்படுத்த ஆண்டவரோடு ஜெபிப்போம். சும்மா கடவுள் கேட்பார்.
ஏசப்பா பாருங்க, எப்படி ஏசப்பா வந்தார் பாருங்க பாருங்க பார்ப்போம். கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளையா ஏசப்பா வளர்ந்தார் இல்லையா? அதே போல நாம் நம்மளுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம். அந்த குழந்தைகள் இல்லையா, கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பிள்ளையா வளர்ட்டுமே, நல்ல அறிவோடு வளரட்டுமே, ஞானத்தோடு வளரட்டுமே, நல்ல ஆரோக்கியம் வளரட்டும் அந்த குழந்தைங்க வளர்ப்போம். வளர்த்து ஆண்டோட ஒப்பு கொடுப்போம். சகோதரர்களே, இன்றைக்கு மாசு இல்லா குழந்தைகள் தின விழா. கடவுளுக்காக மறை சாட்சியாக வேத சாட்சிகளாக மரித்த குழந்தைகளை இன்றைக்கு திருச்சபை கொண்டாடுகிறது. இன்றைக்கும் கடவுள் நம்மகிட்ட பிள்ளைகளை ஒப்படைச்சிருக்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குழந்தைகளை நாம் மாசு முறையெல்லாம் வளர்த்து ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். அதற்காக அவர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்காக தினமும் நம்ம ஜெபிப்போம். முதல்ல ஜெபிப்போம். பிள்ளைகளை ஜெபிக்க பயிற்றுவிப்போம் நாம. சரிங்களா? ஒரு முறை ஒரு ஆலயத்தில் குழந்தைகளுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரு டீச்சர், இது வந்து கும்பகோணத்தினுடைய முன்னாள் ஆயர் மேதகு இருதயராஜ் ஆண்டகை அவர்கள் இந்த ஒரு இது ஒரு பிரசங்கத்தில் சொன்னார். ஒரு பிரசங்கத்தில் நீங்கள் யூடியூப்ல போட்டு பாருங்க, தெரியும் பாருங்க. அவர் சொன்னாராம், ஒரு குழந்தைகளை ஒரு வகுப்பறையில் ஒரு ஒரு மிஸ் என்ன பண்ணுறாங்களாம், பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்களாம். அப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்களா, குழந்தைகளை சொல்கிறாங்க, குழந்தைகளே நீங்கள் செய்த ஒரு நல்ல காரியத்தை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு ஒரு எல்லாம் ஒரு காரியம் சொல்கிறாங்க, எல்லாம் ஒரு காரியம் சொல்கிறாங்க. நான் எங்கள் அம்மா கீழ்ப்படிஞ்சு நடப்பேன், அப்பாவுக்கு அது ஹெல்ப் பண்ணுவேன், அது போகிற இது பண்ணலாம். ஒரே ஒரு பையன் சொன்னானா, மிஸ் நேற்று நீங்கள் என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். எப்படி மிஸ், நேற்று நீங்கள் என்னை அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானா. அந்த டீச்சர் போயிட்டு கண்ணீர் விட்டு, ஐயோ எப்படி நான் உன்னை அடிச்சதுன்னு வலிச்சுதான் சாமி உனக்கு என்று அந்த பிள்ளை, அந்த மிஸ் அந்த பிள்ளையை கட்டி தழுவி முத்தமிட்டு அந்த குழந்தைகள் மன்னிப்பு கேட்டாங்களாம். குழந்தையுடைய மனசுல நான் திரும்ப சொல்ற, மாசு இல்லா குழந்தை, பிள்ளைகளை வஞ்சம் கிடையாது, தீமை கிடையாது, பொறாமை கிடையாது, இது எந்த ஒரு காமகாரமோ எதுவுமே கிடையாது. பிள்ளைங்க மனசுல இருக்காது. அந்த பிள்ளைகளை அப்படியே வளர விடுவோம். இறுதியா ஒரு நிகழ்வு சொல்லி நான் வந்து நிறைவு செய்கிறேன். இது ஒரு புஸ்தகத்தை படித்து வச்சிருந்த ஒரு கதை தான். ஒரு குழந்தை என்ன பண்றாங்க, அப்பாட்ட போயிட்டு, அப்பா அப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படிப்பா சண்டை வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்கான். அது உங்க அப்பா சொல்லியிருக்காரு, உங்க அம்மா தான் மெத்த படிச்ச மேதாவி, அவட்ட போய் கேளுப்பா சொல்லுவா போ அப்படின்னு. நேராக பையன் உங்க அம்மாட்ட போகிறான். அம்மா என்னடா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி சண்டை வந்துச்சு, நீ தானே பெரிய மெத்த படிச்ச மேதாவியம்மா அப்பா சொன்னார் சொல்லு.
கோப்பா அப்படியே சொன்னாரு. ஆமா, அவர் பெரிய கலெக்டர் தோறா, அவர்கிட்ட போய் கேள்வி போய் நேராக வரேன். எப்பா நீ தான் பெரிய கலெக்டர் துறையாம நீயே சொல்லு. யார் சொன்ன? அம்மா தான் சொன்னாங்க. ஆமா, அவ பெரிய இவ, நீ அங்கேருந்து இங்கே அங்கே தான் புள்ள பார்க்குறான், அங்கேயும் பார்க்குறான், இங்கேயும் பார்க்குறான், அங்கேயும் பார்க்குறான், இங்கேயும் பார்க்குறான். பார்த்துட்டு நிறுத்துங்க நிறுத்துங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி சண்டை வந்திருக்கும்னு இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு என்று அந்த பையன் சொன்னானா. வாயை காட்டினா பிரச்சனை கிடையாது. ஏன் சொல்றது, ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் கூட ஒரு பிள்ளைக்கு எப்படி முன்னுதாரணமா இருக்கிறாங்க பாருங்க, ஒரு தீமையை வளர்க்கறதுக்கு. அது சொல்ல வரேன் நான். சகோதரர்களே, அதை போல நாம் இல்லை, அந்த கதை மாதிரி நாம இல்லாமல் குழந்தைகள் நல்ல வழியிலே, மாசில்லா வழியிலே, தூய்மையான வழியிலே, கரை திரையில்லா வழியிலே அந்த பிள்ளைகளை வழிநடத்த நாம் அந்த பிள்ளைகளை அதுக்கு நம்ம ஒரு ஆசானா இருப்போம். அதற்காக நம்ம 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 நமக்காக வேண்டிக்கும், ஆண்டவரே பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்தெடுக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டிக்குவோம். நாம நிச்சயமா கடவுள் நம்மையும் நமது பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று நான் சந்திப்போம்.